இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைக்கிற பொழுது, இங்கே வந்து துவக்கி வைக்கிற பொழுது உங்களுக்கெல்லாம் ஆர்வமாக இருந்து நானும் அந்த ஆர்வத்தோடு இதை துவக்கி வைத்தேன். இன்று உங்களிலே வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிப்பு விழா நிகழ்ச்சியாகவும் இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதிலே நீங்கள் வெற்றி பெற்றது மட்டுமல்ல, இதிலே பல்வேறு துறைகளிலே நீங்கள் வெற்றி பெற்று பல்வேறு விளையாட்டுகளிலே வெற்றி பெற்றிருக்கிறீர்கள். இங்கே வெற்றி பெற்றது பெரிதல்ல, இதே வெற்றியோடு 4ஆம் தேதி சென்னையிலே நடைபெறவிருக்கிற மாநில அளவிலான போட்டிகளிலும் நீங்கள் கலந்து கொண்டு நம்முடைய மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள். செய்வீங்களா? எல்லாரும் அந்த துணிச்சலோடு தைரியத்தோடு அந்த விளையாட்டு போட்டிகளிலே இன்னும் 4ஆம் தேதி, இன்னைக்கு தேதி 1, இன்னும் 2 நாள் நீங்கள் போகிறதுக்கே சரியாக இருக்கும். அதுக்குள்ளே உங்களெல்லாம் தயார் பண்ணிக்கிட்டு 4ஆம் தேதி அந்த போட்டிகளிலே நீங்கள் கலந்து கொண்டு வெற்றியோடு திரும்ப வேண்டும். நம்முடைய தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் இந்த விளையாட்டை ஊக்குவிக்க வேண்டும். கல்வி அறிவு மட்டும் வளர்ந்தால் போதாது, அதோடு விளையாட்டும் வளர வேண்டும் என்ற உணர்வோடு தான் விளையாட்டுக்கென்று ஒரு துறையை உருவாக்கி விளையாட்டுத்துறை அமைச்சராக இன்று இளைஞர்களை வழிநடத்தி செல்கின்ற நம்முடைய மாண்புமிகு உதயநிதி அவர்களை இந்த துறையினுடைய அமைச்சராக நியமித்தது மட்டுமன்றி, இதனுடைய முக்கியத்துவத்தை மேலும் விளையாட்டுத்துறை வளர வேண்டும், உலக அளவிலே சிறந்திருக்க வேண்டும் என்ற உணர்வோடு அங்கே நம்முடைய உதயநிதி அவர்களை இன்று துணை முதலமைச்சராகவும் நியமித்திருக்கிறார் தமிழக முதலமைச்சர் என்று சொன்னால் அதற்கு காரணம் அவர் விளையாட்டுத் துறையிலே செய்த சாதனைகள்.
பாதகம் செய்பவரைக் கண்டால் நாம் பயங்கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் இயம்நாடு தொலைக்காட்சியுடன்.